Bharatiya Janata கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.